பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு தன்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியினை வெளியிட்டுள்ளார். பிரித்தானியாவில் காணாமல் போன 16 சிறுவர்கள் இதுவரை வீடு திரும்பவில்லை என புதிய அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள கார் உற்பத்தியாளர்களுக்கும் கார் பாவனையாளர்களுக்கும் புதிய சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று சொல்வது போல தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் இன்று வெளியாகி இருக்கின்ற புதிய வீடியோவை நீங்கள் பார்த்தால் உங்களால் நம்ப முடியாத காட்சிகள் அதில் இருக்கும். அந்த வீடியோவுக்கான லிங்க் கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே ஆர்வமுள்ளவர்கள் அதனையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
This Christmas, people will be travelling up and down the country, heading home, visiting relatives and loved ones.
பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு தன்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியினை வெளியிட்டிருக்கின்றார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட அவர், இதுபோன்ற பண்டிகைகளினுடைய நோக்கம் ஒருவரை ஒருவர் நெருங்கி ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்வதே ஆகும். எனவே மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவியுடன் வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்ட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இம்முறை குறிப்பாக மத்திய கிழக்கிலே அமைதி ஏற்பட வேண்டும் என தான் விரும்புவதாகவும் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது பிரித்தானியாவில் நிலவுகின்ற சூழல் ஒரு இக்கட்டான சூழல் என்பதை ஏற்றுக்கொண்ட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த பண்டிகை காலத்தில் சிரமத்தில் வாடுபவர்களுடன் தாங்கள் கூடவே இருப்பதாகவும் அரசாங்கம் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மக்களுக்கு வெளியிட்டிருக்கின்ற கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியிலே சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் காணாமல் போன 16 சிறுவர்கள் இதுவரை வீடு திரும்பவில்லை என புதிய அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. த நேஷனல் கிரைம் ஏஜென்சி வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், நீண்ட காலமாகவே பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் நீண்ட காலமாக, அதாவது 1959ஆம் ஆண்டில் இருந்து இன்றைய வரையான காலப்பகுதியில் வந்து 16 சிறுவர்கள் காணாமல் போயிருக்கிறோமாம். இந்த 16 சிறுவர்களும் இதுவரைக்கும் வீடு திரும்பவில்லை என்று சொல்லியும் போலீசாரால் வந்து அவர்களை கண்டுபிடிக்கவே முடியலை என்று சொல்லியும் இந்த ஒரு அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை வந்து எதற்காக வெளியிடப்பட்டது என்று சொன்னால், ஒவ்வொரு வருடமும் பிரித்தானியாவில் காணாமல் போவர்கள் பற்றிய ஒரு தகவலை சொல்றதுக்காக தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில வந்து இந்த ஒரு முக்கியமான விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு என்று சொன்னால், பொதுவாக வந்து யாராவது காணாமல் போனால் அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்குள்ளேயோ அல்லது 2-3 நாட்களுக்குள்ளேயோ கண்டுபிடிக்கப்பட்டு விடுவார்கள். ஏனென்று சொன்னால் பிரித்தானிய போலீஸ் வந்து மிகவும் பவர்ஃபுல்லான போலீஸ், உங்களுக்கு தெரியும், எப்படியாவது தேடி கண்டுபிடித்து விடுவார்கள். அல்லது வெளிநாடுகளுக்கு போயிருந்தால் கூட வெளிநாட்டு போலீஸினுடைய உதவியுடன் கண்டுபிடித்து விடுவார்கள்.
ஆனால் பிரித்தானியாவினுடைய வரலாற்றிலே வந்து இதுவரைக்கும் காணாமல் போன 16 சிறுவர்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலையாம். அவர்கள் இன்னும் வீடு திரும்பலையாம். இது பிரித்தானிய போலீஸுக்கு வந்து மிகவும் ஒரு சவாலான காரியம் என்று சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு வகையில் அவர்களுடைய ஒரு தோல்வியாக கூட சொல்லப்படுகின்றது. ஏன் அவர்கள் காணாமல் போனார்கள் என்று சொல்லி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லையாம். இந்த 16 பேருடைய புகைப்படங்களும் வந்து இப்போ போலீசாரால் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவருக்கு வந்து இப்பொழுது 74 வயது. இப்பொழுது அவர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவருக்கு 74 வயசு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னால், பிரித்தானியால ஒரு வருஷத்துல வந்து 1,70,000 பேர் வந்து காணாமல் போயினமாம். 1,70,000 பேர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 96,000 பேர் வந்து பெரியவர்கள், அடல்ட்ஸாம். 75,000 பேர் வந்து சின்ன பிள்ளைகளாம், சில்ட்ரனாம். 75,000 பேர் சிறுவர்கள். இப்படி காணாமல் போகின்றவர்கள் பெரும்பாலும் 79% ஆட்கள் வந்து காணாமல் போபவர்களில் 79% ஆட்கள் வந்து முதல் 24 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து கண்டுபிடிக்கப்பட்டுருவினமாம். ஏனைய ஆட்கள் வந்து 1-2 நாட்கள் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டுருவினமாம். ஆனால் இதுவரைக்கும் 16 பேரை கண்டுபிடிக்க முடியலைன்றது பிரித்தானிய போலீஸுக்கு ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே இது போன்ற தகவல்களை உள்ளடக்கியதாக த நேஷனல் கிரைம் ஏஜென்சி இந்த அறிக்கையினை இன்று வெளியிட்டுள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் பற்றிய தகவலை ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. இன்றைய தகவலில் எந்த ஒரு புள்ளி விவரங்களும் இல்லை. அதாவது எத்தனை படகுகளில் எத்தனை பேர் வந்தார்கள் என்கின்ற புள்ளி விவரம் இல்லை. ஆனால் கடந்த 10 நாட்களில் யாருமே வரவில்லை என்கின்ற தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு 12-13 நாட்கள் வந்து யாருமே வந்திருக்கவில்லை. எனவே அண்மை காலமாக பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வருபவர்களுடைய எண்ணிக்கை வந்து பெரும் சரிவை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறு வருபவர்கள் கடுமையான கண்காணிப்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் உட்படுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே பிரித்தானிய போலீசார் மற்றும் பிரெஞ்சு போலீசார் கூட்டாக மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக அண்மை காலமாக இந்த படகுகளினுடைய வரவு குறைந்திருப்பதாக இந்த தகவலில் சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இருக்கின்ற கார் உற்பத்தியாளர்களுக்கும் கார் பாவனையாளர்களுக்கும் முக்கியமான சவால்கள் காத்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால் 2030ஆம் ஆண்டோட டீசல் மற்றும் பெட்ரோலில் ஓடுகின்ற கார்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட இருக்கின்றது. அரசாங்கம் இதனை ஏற்கனவே அறிவித்திருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் ஆட்சியில் இருக்கக்குள்ள என்ன சொன்னவை என்று சொன்னால், இந்த கார் மற்றும் பெட்ரோலில் ஓடுற வாகனங்களை வந்து தடை செய்கிறது வந்து 2035ஆம் ஆண்டிலிருந்து தான் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி. ஆனால் லேபர் கட்சி வந்து தேர்தல் காலத்திலே வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தவை என்னென்று சொன்னால், அவர்கள் ஆட்சி அமைத்தால் 2035 என்பதை மாற்றி 2030ஆம் ஆண்டிலிருந்தே இந்த தடையை வந்து கொண்டு வருவோம் என்று சொல்லி, இப்போ லேபர் கட்சி தான் ஆட்சியில் இருக்குது. எனவே வந்து 2030ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது இன்னும் 5 வருடங்களில் வந்து டீசல் மற்றும் பெட்ரோலில் ஓடுகின்ற கார்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட இருக்கின்றது. அதற்கு பிறகு அனைவருமே வந்து EV என்று சொல்லப்படக்கூடிய இலத்திரனியல் காரைத்தான் பயன்படுத்த முடியும். அப்ப இது சம்பந்தமாக இன்று கார் உற்பத்தியாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றது, ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றது. இந்த திட்டத்தை வந்து எப்படி தாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம் என்பது சம்பந்தமாக அரசாங்க தரப்பிலிருந்து கார் உற்பத்தியாளர்களுக்கு இன்று விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்ப இந்த விளக்கம் அளிக்கிற கூட்டத்தில் வந்து கார் உற்பத்தியாளர்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை முன்வைத்தார்கள். என்னென்று சொன்னா, எதிர்பார்த்த அளவு, அதாவது ஒரு டார்கெட் ஒன்று வச்சிருப்பினம் தானே, இவ்வளவு காலத்துக்குள்ள வந்து இவ்வளவு EV கார்களை வந்து விற்கணும் என்று சொல்லி, அந்த டார்கெட்டின் படி பொதுமக்கள் வந்து இன்னமுமே அந்த EV கார்களை வந்து வாங்குறதுல வந்து பெரிய அளவில் ஆர்வம் காட்டலையாம். இப்பவும் வந்து மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா டீசல் கார் அல்லது பெட்ரோல் கார் தானே வாங்கி கொண்டிருக்கணும் தொடர்ச்சியாக. எனவே ஏன் பொதுமக்கள் வந்து EV காரை வந்து இன்னும் வாங்கல? இன்னும் 5 வருஷத்துல வந்து தடை வரப்போகுது, பெட்ரோல் காரோ டீசல் காரோ அதுக்கப்புறம் ஓட முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் பொதுமக்கள் வந்து இன்னும் EV car வாங்குறதுல வந்து அக்கறை இல்லாமல் இருக்கணும் என்று சொன்னால் அதுக்கு வந்து 2 காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து இந்த இலத்திரனியல் கார்களினுடைய விலைகள், அது வந்து அதிகமான விலையில் இருக்கிறது ஒரு காரணம். இரண்டாவது வந்து அந்த சார்ஜிங் பாயிண்டுகள் வந்து போதிய அளவில் வந்து பிரித்தானியால இல்லையா. இப்போ பிரித்தானியா முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 70,000 பாயிண்டுகள் தானே இருக்காம். இந்த 70,000 பாயிண்டையும் வச்சுக்கொண்டு அத்தனை கார் பாவனையாளர்களையும் சமாளிக்க முடியாது. எனவே மிக விரைவாக அரசாங்கம் எல்லா இடங்களிலேயும் வந்து, அரசாங்கமோ தனியார்களோ எல்லா இடங்களிலும் வந்து இந்த EV charger பாயிண்டுகளை வந்து நிறுவினா மட்டும்தான் பொதுமக்கள் வந்து ஓரளவு ஆர்வத்தோட காரை வாங்குறதுல முன்வருவார்கள் என்று சொல்லி கார் உற்பத்தியாளர்கள் அரசாங்கத்திட்ட வந்து சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். அதுக்கு பதில் வழங்கிய அரசாங்கம் வந்து என்ன சொல்லியிருக்கின்ற சொன்னால், மிக விரைவில் வந்து இன்னும் 1,00,000 சார்ஜிங் பாயிண்டுகளை வந்து தாங்கள் அமைக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே பொதுமக்கள் வந்து இன்னமுமே பெரிய அளவில் ஆர்வம் காட்டலையாம் இந்த EV காரை வாங்குறதுக்கு. இருந்த போதிலும் கூட அரசாங்கம் 2030ஆம் ஆண்டுல இருந்து டீசல் அல்லது பெட்ரோலில் ஓடுற கார்களை வந்து தடை செய்கிறதுல வந்து உறுதியாக இருக்கு என்பதை மீண்டும் ஒரு தடவை இன்றைக்கு தெரிவிச்சிருக்குது. எனவே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்ற கார் வந்து பெட்ரோல் காரா டீசல் காரா அல்லது எப்பொழுது நீங்கள் EV காருக்கு மாறப்போகிறீர்கள், இது போன்ற உங்களுடைய ஐடியாக்கள் என்ன என்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இன்னும் 5 வருடங்களில் வந்து டீசல் காருக்கும் பெட்ரோல் காருக்கும் பிரித்தானியாவில் தடை வர இருக்கிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. தமிழடியான் உறவுகள் எல்லோருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.